பாடிருங்க.
ஓவியம்தான் பிரியாமல் என்னுடன் டெக்சாஸில் ஆடி வருது. கௌபாயின் கண்பட்டதும் பிளேபாய் கை தொட்டதும் உண்டான சக்தியானது ஒன்றான மிக்ஸ் ஆனது. ஐயோ சாசா இருமல் வந்துச்சு.
விடுங்க, ரொம்ப ட்ரை பண்ண வேணாம், விடுங்க விடுங்க. ஏ அவரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்கப்பா. மெலடி சாங்கா கேளுங்க. ஒரு ஜீவன் அழைத்தது. அட கொரோனா தமிழ். மெலடி சாங் கேளுங்கப்பா. ஃபோக் சாங்லாம் வரல அவருக்கு. எதுக்கு இப்படி போட்டா என்ன? பாவம் அவரு. அதுக்கு அதுக்கு நானே பரவாயில்லையா அண்ணா? உன்னைய தானே பாட கூப்பிட்டேன், நீ வர மாட்டேங்கிறியேமா. ம். தண்ணி குடிங்க. பக்கத்துல தண்ணி வச்சிருக்கீங்களா இல்லையா பாட்டில்ல?
ரெடியா? சென்னை உங்களுக்கு அடுத்த பாட்டு வருது.
ஆ ரெடி.
எங்கேயும் எங்கேயும் போயிடாதீங்க, ஓகேவா? ரெடியா இருங்க. அப்படியே நம்பருக்கு ஜிபே பண்ணிருங்க, ஓகேவா?
ம்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் லெட்டர் சி மடல். இல்ல கடிதாசி வச்சுக்கலாமா? வேணாம், கடிதமே இருக்கட்டும். படி. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. <laughs> ம் ம் பாட்டாவே படிச்சிட்டியா? அப்ப நானும் முதல்ல கண்மணி சொன்னேன்ல, இப்ப பொன்மணி போட்டுக்கோ. உன் வீட்டுல சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. கண் பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. ஆஹா ஆஹா, உன்னை நினைச்சு பார்க்கும்போது மனசுல கவிதை அருவி மாதிரி கொட்டுது. ஆனா அதை எழுதணும்னு உட்கார்ந்தா தான் அந்த எழுத்து தான். உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதுதான் அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது, அதேதான். ஆகா, பிரமாதம் பிரமாதம் கவிதை. படி படி. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. ம். எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும். அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒன்றும் ஆவறதில்ல. இதையும் எழுதிக்கோ. நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும். இதை பாரு எனக்கு இதை பாரு, எனக்கு என்ன காயம் இருந்தாலும் என் உடம்பு தாங்கிடும், உன் உடம்பு தாங்கிருமா? அபிராமி அபிராமி அபிராமி. அதையும் எழுதணுமா? இது என் காதல். என் காதலும் என்னன்னு சொல்லாம ஏங்க ஏங்க அழுகையா வருது. ஆனா நான் அழுது என் சோகம் உன்னை தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுகை கூட நின்னுடுது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது யூடியூப் காதல், யூடியூப் காதல், யூடியூப் காதல். அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது. உண்டான காயம் எங்கும் தன்னால மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. என்னவென்று சொல்லாமல் ஏங்கி ஏங்கி அழுகி வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலி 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 அபிராமியே. அவ்வளோதான்டா, முடிஞ்சு போச்சு.
Super super super. அந்த டயலாக்லாம் சூப்பர். அருமையா பேசுனீங்க டயலாக்.